ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு லாங் கேப் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சுண்டைக்காய் குழம்பு. இது வந்து ஆல்ரெடி சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த கொத்தா. அதை வந்து நம்ம எடுத்து இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறணும். நீங்கள் வந்து ஏதாவது, நான் வந்து தேங்காய் உடைப்போம்ல, அந்த இதுக்கு பின்னாடி வச்சு தட்டி எடுத்தேன். ஒரு சிலவங்க சின்ன உரல் வச்சுருப்பாங்க, அதை வச்சு தட்டி இந்த மாதிரி எதையாவது ஒன்று வச்சு தட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். அப்புறம் வந்து நான் இதில் வெங்காயமும் தக்காளியும் வச்சுருக்கிறேன், இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வெங்காயம் தக்காளி ஒரு மூணு வந்து வரமிளகாய் போட்டுக்கிறேன். வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டேங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் கூடுதலாகவே, ஏன்னா புளிக்குழம்புல அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுக்கிடலாம். வச்சுட்டு இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டே வரேன், நீங்கள் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு நினச்சேன்னா, இப்போ வந்து ஒரு மேரேஜ் ஆகி ஒரு ஃபோர் இயர்ஸ் தாங்க இருக்கும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணு. இப்போ மேரேஜ் ஆனவங்க எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எடுத்த உடனே லைஃப் வந்து ரொம்ப வந்து ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. மாமனார் மாமியாரோடையெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், உறவு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்மூத்தாக போகணும். அதை பற்றி அவங்க ஒரு கேர் பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாமியார் மாமியார் மாமனார் வந்து எதுவுமே நம்மளை பேசிடக்கூடாது, கோவமாகவே எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ என்ன நான் இது இது எதனால் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து இப்போ ஒரு கொரோனா அப்பாங்க, அதுக்கு முந்தின வருஷம் ஒரு மே ஒரு பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வந்து ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு கொரோனாவில் வேலை போயிடுச்சு. இந்த பொண்ணு ஒரு பேங்க்கில் நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் வந்து இந்த பொண்ணு வந்து நல்லா ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் நல்லா ஒர்க் பண்ணுதுங்க. அந்த ஒர்க் பண்ணுறதுனாலையோ ஏதோ தெரியல, அவங்க ஹஸ்பண்டுக்கு வேறு வேலை இல்லைன்றதுனால கொஞ்சம் மதிக்கிறதே இல்லை. வீட்டுக்காரரும் வேலை தேடிக்கிட்டே இருக்கிறாரு. மாமனார் மாமியார் வந்தாலும் இந்த பொண்ணு வேலை பார்க்குறன்றதுல கொஞ்சம் திமிராகவே இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் வயசானவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் பிள்ளைங்க ஒரு எத்தனை வயசு, ஒரு மேரேஜ் பண்ணி கொடுத்தவங்க, இல்லை இப்போ காலேஜ் பிள்ளைங்க படிக்கிறவங்க, அப்படி பிள்ளைங்க எதிர்த்தாப்புல இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள்லாம் வந்து எவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க, சொகுசாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுது. ஏங்க, யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை, எல்லாரும் பொண்ணு சொல்கிற மாதிரி யாருமே மாமியார் கஷ்டம் தாண்டாமல் வந்தவங்க கிடையாது. இப்போ ஏற்ற வீட்டில் இருக்கிறவங்க அவங்க பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க மேரேஜ் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற போது பிள்ளைய சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அவங்களும் மாமியார் கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு வந்தவங்க தான். கஷ்டம்னு சொல்லக்கூடாது, மாமியாரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க காலத்தை ஓட்டி இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு இப்போ தாங்க ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. அதுக்குள்ளே என்ன நினைக்குது அப்படின்னா, இப்போ தனி வீடும் வந்துருச்சு. அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் எப்பயாவது வந்துட்டு வந்துட்டு போறாரு. என்ன நினைக்குதுன்னா, இப்படி சொகுசு அவங்கெல்லாம் எப்படி மாமனார் மாமியார் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா, மாமனார் மாமியார் இருந்த காலம் இந்த பிள்ளைக்கு தெரியல. அதுக்கப்புறம் இருக்கிற இந்த காலம் தான் அந்த பிள்ளைக்கு தெரியுது, இப்ப இருக்கிற அது தெரியுது. என்ன சொல்றேன்னா, நீயும் பொறுமையா இரு, நீ பொறுமையா இருந்தேன்னா உன் காலமும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத எப்படி அந்த பொண்ணுக்கு நம்ம சொல்றது? இப்ப இதே மாதிரி மேரேஜ் பண்ணவங்க நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல இருப்பீங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. என்னன்னா, நீங்களும் பொறுமையா இருங்க, உங்க காலமும் வர வர சிறப்பா இருக்கும். நீங்களும் ஸ்மூத்தா ஒரு லைஃப்பை ஓட்ட முடியும். அதுக்காக இப்பயே இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நான் வந்து மாமனார் மாமியாரெல்லாம் கவனிச்சுக்கிற மாட்டேன், நான்லாம் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க. பொறுமையா இருங்க. அவங்களோட நீங்களும் உங்க வீட்டுல அம்மா கிட்ட எப்படியெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்களோ அதே மாதிரி உங்க மாமனார் மாமியார்கிட்டையும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கும். இன்னொன்னு யோசிங்க, உங்களுடைய குழந்தைகளும் அதை பார்த்து தான் வளருவாங்க. அவங்களும் பொறுமையை கத்துக்கிறட்டும், அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. இப்ப நான் என்னோட அம்மாவை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, எங்க அம்மாவும் மாமியார், அதாவது மாமியார் கஷ்டம்னு சொல்லக்கூடாது, மாமியார்கிட்ட இருந்து சிலது, ஏன்னா அவங்க வீட்டுல இருந்து வரும்போது இப்போ ஒவ்வொரு பொண்ணும் இருக்கட்டும், நம்ம அம்மா வீட்டுல இருந்து வரும்போது நிறைய சலுகைகள் அம்மா வீட்டுல, அங்க இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போது நிறைய மாறுதல்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து பொறுமையா சகிப்புத்தன்மையோட இருந்து அங்க வந்து நீங்க வெற்றியை நாட்டி ஒரு நல்ல ஒரு பிள்ளைங்களை வளர்த்து ஒரு திறமையோட, அதுதான் ஒவ்வொரு பொண்ணோடையும் ஒரு இது சவாலோட இருங்க. அதுக்காக போயிட்டு ஏத்து வீட்டுல இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க, மாமியாரெல்லாம் உங்களுக்கு இதுகள்லாம் கஷ்டங்கள் எல்லாம் அவங்க கடந்து வந்தவங்க தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. யாருக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒரு four years five years marriage பண்ணவங்க அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நம்மளும் வந்து இன்னும் வர்ற காலம் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், நம்ம பிள்ளைகளையும் நல்லா கொண்டு வருவோம், நம்மளும் இதே மாதிரி இருப்போம் அப்படின்னு. ஆனால் அதுக்காக இப்போ அவசரப்பட்டு உங்களுடைய லைஃப்பை முறைச்சிக்கிட்டு சந்தோஷம் இல்லாமல், இப்போ அந்த பொண்ணு அப்படிதான் அவங்க ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டுக்கிட்டு மாமனார் மாமியாரோட சண்டை போட்டுக்கிட்டு இப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. அது வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை பார்க்குறவங்க கொஞ்சம் பிள்ளைங்களெல்லாம் ஒரு நாலஞ்சு வயசு இருக்குது, நீங்கள் மாமனார் மாமியாரோட இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு போங்க.
நீங்களும் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களோட நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியோட நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்களும் விட்டு கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக போனீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் கழித்து நீங்களும் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிருவீங்க. உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். உங்கள் லைஃப்பும் நிம்மதியாக அமைதியாக போகும். இது வந்து என்னோடது. இப்போ நம்ம சுண்டக்காய் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தோம், அதையும் பார்த்துருவோம். நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிடலாம். காலையில் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த சுண்டக்காய் கழுவி வச்சுருந்தோம்ல கட் பண்ணி, இதை நம்ம அதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ சுண்டக்காவையும் நல்லா வதக்கிடலாங்க. கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஒரு சிலவங்க சொல்கிறாங்க அதில் இருக்க விதை வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது விதை நிறைய சாப்பிட்டோம்னா வயிறு ஒரு மாதிரி தும்முன்னு உப்புசமாகும், அதுக்காக சொல்கிறாங்க. நம்ம அதை கழுவும் போதே அந்த கட் பண்ணிட்டு கழுவுவோம்ல, அப்போ கொஞ்சம் அந்த விதையை எடுத்துட்டு மிச்ச விதையை போட்டுடலாம். இப்போ சுண்டைக்காவை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் புளிக்குழம்பு மசாலான்னு சொல்லி வச்சுருப்பீங்கல்ல, இதை நான் வீட்டில் அரைச்சது. இந்த மசாலையை சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கிடலாம். சேர்த்துக்கிடலாம். புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது நல்லா வந்து இந்த தண்ணி வந்து சுண்டி எண்ணெய் மேலே வர்ற மாதிரி பிரிஞ்சு வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வேக வச்சிடலாம். அல்சர் இருக்கவங்க, வயிற்று புண்ணு இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா லைட்டாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டுட்டு வெறுமனே அந்த சுண்டக்காவை இந்த மாதிரி வதக்கிட்டு சாப்பிட்டோங்க. ஒரு மோர் சாதம் இல்லை கஞ்சி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி இருக்கிறது அல்சர் நல்லா குணமாகுங்க. இதில் ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடனே வந்து இது வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஹீமோகுளோபின். அதுக்கு இது யூஸ் ஆகும். நீங்களும் இதை சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. சுண்டைக்காயில் வந்து அவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாம் வச்சு கொடுத்து பழக்கி பழக்குங்க. இதை நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதை நம்ம வந்து பழக்கி கொடுத்தோம்னா பிள்ளைங்க வருங்காலத்தில் அவங்களும் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இட்லியும் இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டேன். இதோட வந்து கத்திரிக்காய் சட்னி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் சட்னிங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் கத்திரிக்காய் சட்னியும். இது வந்து இட்லி பொடிங்க. வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான குழம்பு ரெடி.
சுண்டைக்காய் குழம்பு வச்சு, அப்பளம் வச்சு, வேணா ஒரு எக்கு வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம்னு நினச்சிருக்கேங்க. இது வந்து இந்த இந்த சமையலோடு சேர்ந்து நீங்கள் வந்து இப்போ இப்போ புதுசாக மேரேஜ் ஆகி ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு எவ்வளோ தூரம் பொறுமையாக போக முடியுமோ போங்க. உங்களுக்கும் வாழ்க்கை நல்லா சிறப்பாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த சேனலை பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க. அதுபோல் எங்களோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பேர் வந்து.